2026 தமிழகத்தில் பாஜக ஆட்சிதான். அதற்கான சதுரங்க வேலைகளை, தந்திரங்களை அமித்ஷா அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். மிக விரைவில் அவர் தமிழகத்திற்கு வருகிறார். அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மூன்று அம்சங்கள். ஒன்று, அதிமுகவில் சிதறி இருக்கக்கூடிய நபர்களை ஒருங்கிணைப்பது, கூட்டணி கட்சிகளை உள்ளே இழுப்பது, புதிதாக இருக்கக்கூடிய தவெக கட்சியை எப்படியாவது உள்ளே கொண்டு வருவது, அதற்கு துருப்புச்சீட்டாக ஆதவ் அவர்கள் சிபிஐ விசாரணையில் புதிதாக சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே அவரது பேரில் ஊழல் வழக்கொன்று நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் அதற்கான துருப்புச்சீட்டாக அமித்ஷா அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். மிக மிக முக்கியமாக பீகாரில் கை கொடுத்த எஸ்ஐஆரை அதே வடிவத்தில் இங்கே பயன்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வெற்றியை சாத்தியப்படுத்துவதற்கான வேலைகளை அவர் ஆரம்பித்திருக்கிறார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசியலில்? அமித்ஷாவினுடைய வருகை, மோடியினுடைய கோயம்புத்தூர் வருகை எதை உணர்த்துகிறது பார்ப்போம். பீகாருடைய வெற்றி என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த கொள்ளை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. எஸ்ஐஆரை சரியாக பயன்படுத்தி அந்த வெற்றியை அவர்கள் கொய்திருக்கிறார்கள். அதாவது மறைமுகமாக இதுவரைக்கும் செஞ்சுட்டு இருந்த வேலையை இப்ப எஸ்ஐஆர் மூலமாக வெளிப்படையாகவே செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலே பார்த்தா சட்டப்பூர்வமாக எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளால அவர்களுக்கு தேவையான எல்லா தந்திரங்களையும், யாரை யாரை நீக்கணுமோ யாரை யாரை சேர்க்கணுமோ அவர்களை சேர்த்து இணைத்து அவருடைய வெற்றியை சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ அதே சிஸ்டத்தை இங்க எப்படி நாம் பயன்படுத்த முடியும், அதற்கான வேலைப்பாடுகள்லாம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த நேரத்தில் தாங்கள் விரும்புகிற மாதிரி இங்க கூட்டணி அமைந்தால் 2026 பாஜக ஆட்சிக்கு அமையும். ஒருவேளை கொஞ்சம் பிசகி போனா கூட தனிப்பெரும் கட்சியாக பாஜக இங்கே உருவாகும். ஒரு வலுவான சக்தியாக எதிர்காலத்தில் தமிழகத்தில் நிலை நிற்கக்கூடிய ஒரு மாற்று சக்தியாக உருவாகும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. இவ்வளவு காலம் வரைக்கும் இங்க பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவர்களுக்கு கை கூடலை. இந்த முறை அதிமுகவை அவர்கள் தங்களுடைய கூட்டணிக்குள்ளால இணைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 2014 அவர்கள் சப்போர்ட் பண்ணலை, ஆனால் மறுபடியும் மிரட்டி உள்ளால சேர்த்துட்டாங்க. இருந்த போதிலும் டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இப்போ தூக்கி வெளியில போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சிக்கல்கள் எல்லாம் நிலை நிற்கக்கூடிய இந்த விஷயங்களை முதல்ல சரி பண்ணணும். சரி பண்ணி ஒரு ஒருங்கிணைப்பை இங்க உருவாக்கணும். அதற்கு தடையாக எடப்பாடி இருந்து கொண்டிருக்கிறார். தேவைப்பட்டா எடப்பாடி இருப்பார், இல்லைன்னா எடப்பாடியே இவர்கள் தூக்குவார்கள். அதற்கான எல்லா வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் அவங்க வந்து செங்கோட்டையனை பயன்படுத்தினாங்க. செங்கோட்டையன் அவர்கள் பேசினது தெரியும். பாஜக தான் எல்லாருமே இணையணும், அதிமுகவில் சிதறி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி என்னை வந்து அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசினார். ஏன்னா அவருக்கு இப்போ வேற வழி இல்லை, அவர் நிற்கதியாக நிற்கிறார். செங்கோட்டையனுடைய தலைமையில ஒரு இதை நம்மளால கட்ட முடியுமா, மற்ற தலைவர்கள் எல்லாம் இந்த அணிக்குள்ளால வருவாங்களா அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தை தான் அவங்க வந்து இதில் பார்த்தாங்க. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ அதை சரி செய்ய வேண்டிய வேலையும் அவர்களுக்கு இருக்கிறது. வரக்கூடிய 19ஆம் தேதி கோவையில் நடக்கக்கூடிய வேளாண் மாநாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வாராரு. அந்த தினமே எடப்பாடி அவர்களையும் இதில் இப்போ சிதறி போயிருக்கக்கூடிய ஆடுகளையும் கூட்டி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர்களெல்லாம் அணிக்குள்ளால சேர்க்கறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும், சேர்க்கறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாரு. முக்கியமாக கண்டிப்பாக இவர்களை சேர்த்தே ஆக வேண்டும். அப்படிதான் 2026 இவர்களுடைய வெற்றி சாத்தியமாகும் அப்படிங்கிறத அவங்க வந்து கனெக்ட் பண்றாங்க. அது அந்த பக்கம் நடக்குன்னு சொன்னா, இப்போ அமித்ஷா அவர்கள் தான் எடுத்த பீகாருடைய அந்த வெற்றியில படுகுசியில இருக்கிறாரு. அவர் வந்து அடுத்த வேலையை தன்னுடைய அந்த பாணியிலான தந்திரமான வேலைகளை வந்து தமிழகத்துல ஆரம்பிக்க போறாரு. தமிழகத்துல வாரது எடப்பாடி அவர்களை சந்திப்பாரு. சந்திச்சு கூட்டணி விஷயங்களை வந்து பேசுவார். அவருடைய சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னன்னா, இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் தான் அதிமுகவினுடைய ஒரு தலைவராக அறியப்படுகிறார். மற்றவங்க சிதறி போய் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். எடப்பாடியை விட்டால் இவர்களுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ இருந்துட்டு இருக்கு. எடப்பாடியை தூக்கிட்டு மற்றவங்களை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணாங்க, அது தோல்வியாயிருச்சு. அப்போ எடப்பாடி அவர்கள்ட்ட பேசி இதை சமாளிக்கக்கூடிய வேலையை வந்து செய்யணும். அடுத்ததாக மிக மிக முக்கியமாக புதிய சக்தியாக தமிழக அரசியல்ல வந்திருக்கக்கூடிய தவெகவை விஜய் அவரை எப்படியாவது பேசி உள்ளால வந்து கொண்டு வரணும். ஏற்கனவே அதற்காக இவர்களுடைய நலம் விரும்பிகளாக இருக்கக்கூடியவங்க விஜய்கிட்ட பேசினாங்க. அவங்க பேசினது பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் தனித்து நின்னீங்கன்னா உங்களுக்கு சில தொகுதிகள் வந்து கிடைக்காது, கிடைக்காம போகும். அதாவது ஓட்டுக்களை பிரிப்பீங்க, அது வந்து தொகுதியாக ஒரு சட்டமன்ற வேட்பாளரை வெற்றி பெறக்கூடிய அளவில் மாறாது. அதனால நீங்கள் வந்து பாஜகவோட சேர்ந்துருங்க. சேர்றது மூலமாக உங்களுக்கும் சீட்டு கிடைக்கும், உங்களுக்கும் சட்டமன்றத்துக்குள்ளால வரலாம், அரசியல் செய்கிறதுக்கு மிகச் சரியாக இருக்கும், பாஜகவும் தன்னை வந்து வளர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எனக்கு இப்போ அதற்கான வாய்ப்பில்லை, மனசில்லை, என்னை இப்போ விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் விஜய் அவர்களுடைய குடுமி இப்போ சிபிஐனுடைய கையில் இருக்குது, அமித்ஷாவினுடைய கையில் இருக்குது, அது நமக்கு தெரிஞ்சது. இப்போ முக்கியமாக அமித்ஷாவினுடைய கையில், சிபிஐனுடைய கையில் மாட்டி இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அவர்களுடைய அந்த நிறுவனம் சார்பாகத்தான் கரூரில் விஜய் அவர்கள் நடத்தின அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டது. எப்போ வரணும், எப்போ தலைவர் என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டது ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம் தான். இதில் ஏற்கனவே சிசிடிவி அந்த காட்சிகளை, ஃபுட்டேஜுகளை வந்து கேட்டிருந்தாங்க சிபிஐ. அதில் ராம்குமார் ஏற்கனவே தலைமறைவு, இப்போ ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஒப்படைச்சதுல எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. ஒரு தொடர்ச்சியான விஷயங்களை இவங்க வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ சில விஷயங்களை மறைக்கிறதுக்காக இவர்கள் முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா தான் இதுல விசாரணை வளையத்துக்குள்ளால இருக்கக்கூடிய நபர். இவர்கிட்ட தான் தீவிரமான விசாரணையை இவர்கள் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்காகவே அவர் வந்து டெல்லியில சமீபத்தில் அழைக்கப்பட்டார். அழைக்கப்பட்டு அவர்கிட்ட எல்லா விஷயங்களும் பேசப்பட்டிருக்கு. ஏற்கனவே 930 கோடி சிக்கிம் லாட்டரி ஊழல்ல இவர் வந்து மாட்டியிருக்கிறார். இவர், இவருடைய மாமனார் மார்டின், இவங்க எல்லாம் மாட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே இவருக்கு ஒரு அஜெண்டா வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. தாவேக்காவில் போறதுக்கும் பாஜக சார்பாக அங்கே சில வேலைகளை செய்கிறதுக்குமான அஜெண்டா வந்து கொடுக்கப்பட்டது. இதற்கு முன்னாலே வந்து பாஜகவில் போறதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா முயற்சி பண்றாங்க. ஆனா திமுகல இருக்கும்போது இவருடைய வரலாறு என்ன, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து இவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற ஹிஸ்டரி எல்லாம் இவர்களுக்கு தெரியும். அதனால தமிழக பாஜக இவரை வந்து நைஸா கழட்டி விட்டுட்டாங்க. தம்பி நீ உன் பாட்டுக்கு போயிரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவர் தாவைக்காவில் போன பிறகு இவரை வைத்து சில அஜெண்டா வந்து செட் பண்ணப்படுகிறது. இப்போ இவர் வசமாக வந்து இதில் மாட்டியிருக்கிறார். இதில் தான் எப்படியாவது விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் நடந்த அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என் தலைவர் வந்து அமைதியா இருக்கான்னு பார்த்தியாடா, முடிஞ்சா தலைவர் மேல கைவை அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. வடிவேல் அந்த காட்சிகள் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ மாறி மாறி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதன் மூலமாக, ஒரு கோபத்தை மூட்டுவதன் மூலமாக இவரை வந்து திமுகவுக்கு எதிராக நிலைநிறுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதாக்கி, அப்போ திமுகவை எப்படியாவது வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக கூட்டணிக்குள்ளால இவரை கொண்டு வரலாம், அதற்கான முயற்சி தான் இவர் வந்து பண்ணார். இப்படி ஆதவ் அர்ஜுனா ஒருமையில மேடையில வச்சு பேசினது பலருக்கும் பிடிக்கல, கட்சியில இருக்கிறவங்களுக்கும் சரி விஜய்க்கும் சரி பிடிக்கல. இதற்கு எதிராக ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பி இருக்கு ஆதவ் அர்ஜுனா மீது. அப்போ அங்க இரண்டு பேருக்கும் இடையில ஒரு விரிசல் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா பேசுறது சரிதானே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து இவருடைய வாரம் மூலமாக இவர் முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொண்டாடுறதுக்கு, அவருடைய பேச்சை வந்து வெளியில பேசுறதுக்கு, அவர் பேசுறதான் சரின்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் தாவைக்காவில் எப்பவுமே இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு முயற்சி வந்து நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை அவர் இங்க வரலைன்னா கட்சியை வந்து உடைச்சு விடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு. இந்த சூழல்ல தான் தமிழகம் வரக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய மிக மிக முக்கியமான திட்டமாக தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட தலைவர்களை சந்திச்சு பேசுறதாக இருக்கிறாரு. சந்திச்சு பேசி விஜய் அவர்கள் என்ன விரும்புகிறாரோ அதை வந்து இந்த கூட்டணிக்குள்ளால கொடுக்குற மாதிரி, அது தொகுதி பங்கீடாக இருந்தாலும் சரி, அவர் விரும்புகிற மாதிரி துணை முதல்வர் பதவியாக இருந்தாலும் சரி, எதை வேணாலும் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில அமித்ஷா அவர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அவருடைய பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. அப்பவே வந்து அவர் தன்னுடைய வாசல் கதை வந்து இழுத்து பூட்டிட்டார். அப்போ மறுபடியும் இப்படி ஒரு பேச்சை தொடங்கி அவரை எப்படியாவது உள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பின்னணியில தான் SIR இங்க நடைமுறைப்படுத்தப்படும் போது அவர்களுக்கு வாக்களிக்காத குறிப்பிட்ட சதவீதத்தினரை வந்து குறிப்பாக நீக்கக்கூடிய பட்சத்தில் அது தங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். இன்னுமே தாவைக்காவினுடைய புதிய வாக்காளர்கள் திமுகவையும் அதிமுகவையும் விரும்பாதவங்க இப்போ இந்த கூட்டணிக்குள்ளால வரும்போது திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களுடைய வாக்கு ஓரளவுக்கு தாவைக்காவிற்கு போகும், இளைஞர்களுடைய வாக்குகள் வரும். அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்தால் கூட இதையெல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்க்கும்போது நம்முடைய வெற்றியை சாத்தியமாக்க முடியும் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் நம்புகிறார். அதுக்காக தான் எல்லாமே திட்டமிட்டு நடந்துட்டுருக்கு. ஆனாலும் அவர் வந்து யாரை யாரை சந்திக்கிறார், என்ன களத்தில் நடக்க போகிறது, தவெக சார்பில் என்ன பேசுவாங்க, இந்த சிபிஐ விசாரணை இப்படி போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜய் அவர்களால் மறுத்து துணிச்சலாக நிற்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதில் வந்து உள்ளடங்கி இருக்கு. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த சதுரங்க வேட்டையில் என்ன நடக்கு, அமித்ஷா அவர்கள் நினைப்பது தமிழகத்தில் சாத்தியமாகுமா, அவர்களுடைய கூட்டணி வலுப்பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதற்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.